என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த நாட்களிலே, இந்த லெந்து காலம் என்னும் சொல்லப்படுகிற வசந்த காலத்திலே நமக்கு கொடுத்து வருகிற அற்புதமான பாடங்களுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். மகா பிரதான ஆசாரியராகிய இயேசுவை பின்பற்றி புதிய மார்க்கத்தை நமக்காக உண்டு பண்ணினார். எவ்வளவு நம்ம உண்மையுள்ளவர்களா, எவ்வளவு நாம் கொடுத்து வைத்தவர்களா வாழணும் இல்லையா? தேவன் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. எண்ணாகமம் முப்பத்தி மூன்று நாற்பதுல இவர்கள் ஓர் என்னும் மலையில ஆரோனன் அங்கே மரித்து போனார். திரும்ப ஆரோனுடைய மரணத்திற்கு பின்பாக மோசேரோத் அப்படின்ற இடத்துலதான் போய் அடக்கம் பண்ண போறாங்க. சோ இந்த சல்மோனா அப்படின்னு இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற இந்த இடம், அவங்க ஓர் என்னும் மலையிலிருந்து இறங்கி சல்மோனாவுக்கு வராம அந்த ஓர் மலையிலிருந்து திரும்ப மோசேரோத்துக்கு போயிட்டு தான் திரும்ப அவங்க சல்மோனா வராங்க. எதுக்காக அவங்க நடுவில் அந்த மோசேரோத்துக்கு போறாங்கன்னா, ஓர் மலையில மரித்த ஆரோனை இவங்க மோசேரோத்துல அடக்கம் பண்றாங்க. மோசேரோத்தில் அடக்கம் பண்ணி அதற்கு பின்பாக சல்மோனாவுல வந்து அவங்க பாளையம் இறங்குறாங்க. ஒருவேளை தொடர்ந்து இழப்புகள், காதேஸ்ல மிரியம் மரிக்க, ஓர்ல ஆரோன் மரிக்க, அதோடு கூட மோசேக்கு ரெண்டு பேரும் போயிட்டாங்க, கானானுக்கு நான் போக முடியாதுன்ற நிலைமை, ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை, உடைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, நம்ம எதிர்பார்த்தது நடக்கலன்ற ஒரு ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலை. அதுலதான் சல்மோனாக்கு வராங்க. சல்மோனா என்று சொன்னால் நிழல் என்று அர்த்தம். நிழல். பிரியமானவர்களே, இந்த நிழல் என்ற அந்த வார்த்தை தான், இதற்கு ஒப்பாக தான் சியோன் என்ற வார்த்தையும் அங்கே பயன்படுத்தப்படுகிறது. சியோன் என்றால் நிழலான ஒரு இடம், பாதுகாப்பான ஒரு இடம். சோ இந்த சல்மோனாவுக்கு ஒப்பான இன்னொரு வார்த்தை எதுனா சியோன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வனாந்திரத்திலே அவர் நமக்கு நிழலாய் இருக்கிறார். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், அவர் பெருங்கண்மலையின் நிழலாக இருக்கிறார் என்று. அவர் ஒரு நிழல் என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வாழ்க்கையில நிறைய விரக்தி அடைந்து தோற்று போன சூழ்நிலையில, நினைத்ததெல்லாம் நடக்கலன்ற ஒரு வேதனையான நேரத்துல வனாந்திரத்திலே அவர் ஒரு நிழலாய் இருக்கிறார். மறந்துடாதீங்க, உங்க வாழ்க்கையில் வறண்டு போன உங்கள் அனுபவங்களிலே தேவன் உங்களோடு நிழலாய் இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் சங்கீதத்துல முதலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் முதலாம் வசனம், எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது, விக்னங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். ரெண்டு பயங்கரமான விக்னங்களை சந்தித்து இஸ்ரவேல் ஜனங்கள் இப்பொழுது இந்த வனாந்திரத்திலே ஒருவேளை இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கலாம் இல்லையா? எங்களுக்கு நீங்க நிழலா இருங்க, உங்க நிழல்ல, உங்க செட்டைகளின் நிழலிலே நான் வந்து அடைவேன். இதுதான் இந்த வனாந்திர யாத்திரையில நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டிய ஜெபம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் உங்க நிழலா வைத்துக் கொள்ளுங்க. தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் முதலாம் வசனத்துல சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குகிற அந்த அனுபவத்தை கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் தருவாராக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழல் என்று ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கிலே நாம் வாசிக்கிறோம். இந்த வனாந்திரத்திலே தேவன் மூன்று விதத்திலே நமக்கு நிழலாய் இருக்கிறார். என்னென்ன நிழல்கள்? என்னோட வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். முதலாவது, தேவன் வனாந்திரத்திலே எப்படிப்பட்ட நிழலாய் இருக்கிறார்? சங்கீதம் முப்பத்தி ஆறு ஏழிலே வாசிக்கிறோம். தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். அவருடைய செட்டையின் நிழல் அது ஒரு கிருபையின் நிழல். எங்கெல்லாம் நம்ம உடைக்கப்படுறோமோ கிருபைன்ற நிழலுக்குள்ள வந்துருங்க. அது அவருடைய செட்டையின் நிழல். அந்த செட்டையின் நிழல்ல கிருபை இருக்கு, கிருபை இருக்கு. கிருபையை நமக்காய் வைத்திருக்கிற அந்த செட்டையின் நிழலுக்குள் வருவோம். அது ஒரு கிருபையின் நிழல். அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் ஏழாவது வசனத்துல வாசிக்கிறோம். அறுபத்தி மூன்று ஏழுல, நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். இரண்டாவது, அது ஒரு களி கூறும் நிழல். அவருடைய செட்டையின் நிழல்ல நான் வந்து அடைவேன்னு சங்கீதக்காரன் சொல்றாரே, அது கிருபையின் நிழல். இரண்டாவது, அது களி கூற வைக்கும் நிழல். உங்க வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சு இந்த வனாந்தரத்துல பயணிக்கிறீங்களா? களி கூற வைக்கும் நிழல்ல நீங்க போதும் நீங்க தங்கி இருக்க பிரயாசப்படுங்க. அவருடைய செட்டையின் நிழலிலே களி கூற முடியும். மூன்றாவது, ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் பதினாறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறு, என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவருடைய கரத்தின் நிழல், கிருபையின் நிழல், களிக்கூற வைக்கும் நிழல். மூன்றாவது அவருடைய கரத்தின் நிழல். வனாந்திரத்துல இந்த நிழலுக்குள்ள நம்ம இருக்கணும். எங்க போனாலும், யார் உங்களை விட்டு போனாலும், யார் வந்து சேர்ந்தாலும் அவருடைய செட்டையின் நிழல்ல வாழ கற்றுக்கொள்வோம். எங்க போனாலும் பாதுகாப்பில்லாத உலகத்துல வாழ்றோம். எத்தனை பெரிய இழப்புகள் இருந்தாலும் அவருடைய செட்டையின் நிழல் உங்கள் மேல் இருப்பதாக. செட்டையின் நிழலிலே உங்கள் வாழ்க்கையை காத்து கொள்ளுங்க. இந்த நிழலை விட்டு வெளியே போயிடாதீங்க. யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்துல அந்த இரவு கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்தியருக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை கர்த்தர் ஏற்படுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கூடவே இருந்து அங்கே அவர்களுக்கு நிழலாய் இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில அவர் நிழலா இருந்தாரே, அந்த நிழலை விட்டு வெளியே போயிடாதீங்க. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன நினைக்கிறாங்க? திரும்ப எகிப்துக்கு போயிடலாம். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினாலே பலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கவும் வேண்டும் என்று எகிப்துக்கு போகிறவர்களுமாகிய முரட்டாட்டம் உள்ள புத்திரருக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார், எகிப்தின் நிழலுக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டாங்களா? எகிப்தின் நிழலுக்கு போகணும். அவர் செட்டைகளின் நிழலா வனாந்தரத்துல இருக்கிறாரு. அங்க கிருபை இருக்கு, களிக்கூற வைக்க முடியும், அவருடைய கரம் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு எகிப்தின் நிழலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களே, எத்தனை பரிதாபமான காரியம். ஒருவேளை இன்னைக்கு உங்க வாழ்க்கையில திரும்ப எகிப்து கூப்பிடுதா? போயிடாதீங்க. ஏதோ ஒரு இழப்பு, நான் நினைச்சது நடக்கல, பேசாம எகிப்துக்கு போயிடலாமா நினைக்கிறீங்களா? வேண்டாம். எகிப்தின் நிழல் லட்சையை உண்டு பண்ணும் என்று அந்த ஏசாயா முப்பதாம் அதிகாரத்தின் மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம். தீர்மானிப்போம், தேவனே நாங்க உங்க நிழலை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்ற அந்த ஒரு தீர்மானத்தோடு வாழ்வோம். இன்னைக்கு மனப்பாட வசனமாக ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்தின் பதினாறாவது வசனத்தை குறித்து கொள்ளுங்க. ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறு, நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிக்கொள்வோம். தொடர்ந்து வேதத்தை படிக்கிறேன், முழங்கால் நின்று படிக்கிறேன்னு சொல்றவங்க படிக்க தவறிடாதீங்க. ஒருவேளை கொஞ்சம் விட்டுருந்தா எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு அதிகாரத்தை படிச்சு முடிச்சிருங்க, பின்வாங்கிடாதீங்க. வேண்டாம், முடியாது, இனிமே படிக்க முடியாதுன்னு நீங்க யோசித்திருந்தா திரும்ப படிக்க முடியும். நான் சவால் விடுகிறேன், உங்களால் முடியும். நீங்க படிக்க ஆரம்பிங்க. திரும்ப ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை அது மனப்பாடம் பண்ண ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாங்கள் வனாந்திரத்துல வரும் பொழுதும் எங்களுக்கு நீர் நிழலாய் இருக்கிறீர். ஆனால் இந்த வனாந்திரத்திலே உம்முடைய கரத்தின் நிழலினால் மறைத்து, கிருபையின் நிழலினால் எங்களை மூடி, கன்மலையின் நிழலாய் எங்களோடு வந்து ஆண்டவரே எங்களுக்கு எங்களை களிக்கூற வைக்கிற நிழலாய் எங்களோடு கூட நீர் பயணிக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த நிழலை விட்டு ஒரு நாளும் திரும்ப நாங்க எகிப்துக்கு போயிடக்கூடாதுப்பா. எந்த எண்ணங்கள் ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிற யாருக்குள்ளாவது இருக்குமானால் அதை நீர் வேறறுத்து போடும். உம்முடைய பிள்ளைகளுடைய பின்மாற்றத்தை சரிப்படுத்தும். தொடர்ந்து உமக்காக ஓட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.